மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜீ தமிழில் ரொம்பவே பாப்புலராக சூப்பராக போயிட்டு இருக்க சீரியல் நெஞ்சத்தை கில்லாதே 7 o'clock ஸ்லாட்ல செம்மையாக போயிட்டு இருக்கு. இந்த சீரியல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஹீரோயினுக்கு ஒரு ஸ்பெஷல் கிஃப்டாக தீபாவளி கிஃப்ட்டை கொடுக்க இருக்காங்க. இப்போ கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா தலை தீபாவளிக்காக ஹீரோயின் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அங்கே வச்சு நிறைய விஷயங்கள் சுவாரஸ்யமாக மூவ் ஆகிட்டு இருக்கு. அப்கமிங்ல ஏதோ போட்டியெல்லாம் இருக்குன்னு வேற சொல்லியிருக்காங்க. அண்ட் அவங்க வரும்போதே அவங்க வீட்டில் இருக்க எல்லாருக்குமே வந்து கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. பட் மதுக்கு மட்டும் கொடுக்கல. ஸோ மதுக்கு என்ன ஸ்பெஷல் கிஃப்ட் கொடுக்க இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதமி மேம் இருக்காங்க இல்லையா, 80s and 70ஸ்லாம் ரொம்ப பாப்புலராக ஜொலிச்ச ஒரு ஹீரோயின், எவர் கிரீன் ஆக்ட்ரஸ், நிறைய மூவிஸ் பண்ணியிருக்காங்க. பெரிய பெரிய ஸ்டார், சூப்பர் ஸ்டார், அப்புறம் நம்ம கமல் சார் கூடலாம் நிறைய மூவிஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வரைக்குமே வந்து வெள்ளித்திரையில ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அவங்க சீரியல்ல அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்ச சன் டிவில அபிராமி அப்படின்ற ஒரு சீரியல் பண்ணியிருக்காங்க. அது நைட் ஒரு 9:30 10 o'clock போல போகும். நம்ம ஸ்கூல் டேஸ்ல பார்த்த ஒரு சீரியல் அது. அதுக்கப்புறம் ரீசெண்ட் டேஸாக அவங்க சீரியல் எல்லாம் பார்க்க முடியல. ஒன்லி வெள்ளித்திரை அண்ட் பாலிடிக்ஸ்ல பிஸியா இருக்காங்க. ஸோ ஆக்ட்ரஸ் கௌதமி மேம், கௌதமி மேமாவே, அதாவது ஒரு ஹீரோயினாவே வந்து சீரியல்ல என்ட்ரி கொடுக்க இருக்காங்களாம். நம்ம மது வந்து அந்த கிஃப்டை பார்த்து அப்படியே அதிர்ச்சியில உறைய போறாங்க அப்படின்ற மாதிரி கீழே ஸ்லைட் போட்டுட்டாங்க ஜீ தமிழ்லயே. சூன் அவங்களுடைய என்ட்ரி ப்ரொமோமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ ஆல்ரெடி செம்மையா போயிட்டு இருக்கு சீரியல். இதுல வந்து மாயாவுடைய பிரெக்னன்சி ட்ராக் வேற ஹைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப சுவாரஸ்யமா நெஞ்சத்தை கில்லாதே சீரியலை மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில நம்ம ஹீரோ வந்து ஃபியூ டேஸ் பேக் பாத்தீங்கன்னா ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. அது எனக்கு ஒழுங்கா புரியாததுனால நானுமே உங்க கூட நான் அப்டேட் பண்ணிக்கல. இந்த தீபாவளி செலிப்ரேஷன் பிக்சர்லாம் இருக்கு இல்லையா, அந்த பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணி என்ன உங்க எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான நியூஸ் சொல்றேன். அதுல வந்து என்ன இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நார்மல் சைஸ் தான் வந்து நான் சேஞ்ச் ஆக போறேன். ஓவர் வெயிட்ல இருந்து நார்மல் சைஸ்க்கு நெஞ்சத்தை கில்லாதே சீரியலுக்காக ஒன்ஸ் அகைன் நான் சேஞ்ச் ஆக போறேன். The fans of Nenjathai Killadhe will be pleasantly surprised with new improved story அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சீரியலை பொறுத்த வரைக்கும் ஹீரோவோடைய அந்த கேரக்டரைசேஷனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேட்டாக இருக்க மாதிரி தான் காட்டுவாங்க. ஈவன் ஒரிஜினல் வெர்ஷன்லையுமே அப்படி தான் இருக்கும். இந்த சீரியல்லையும் ரொம்ப இல்லைனாலும் ஓரளவுக்கு ஃபேட்டாக இருக்க மாதிரி தான் காமிச்சிருக்காங்க. பட் இனிமே வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நார்மல் சைஸ்க்கே நான் இருக்க போறேன், அது மட்டும் இல்லாமல் நியூ இம்ப்ரூவ்டு ஸ்டோரியே நீங்கள் வந்து ரொம்பவே சர்ப்ரைஸ் ஆக போறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான காரணம் ஆக்சுவலாக அவங்க ஏன் இப்படி சொன்னாங்க அப்படின்ற ரீசன் கூடிய சீக்கிரமே நமக்கு அப்கமிங் எபிசோட்ஸ்ல தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.